வா திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்கள் அனைவரும் நலமா? நானும் இங்கு நலம். நான் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன்னு உனக்கு தெரியுமா? என்னோட சூழல்லாம் உனக்கு சொன்னால் புரியாது. நெருப்பு மேலே நிற்கிற மாதிரி நின்றுட்டு இருக்கேயா, ரொம்ப நோய் நோயின்னு என்கிட்ட பேசிகிட்டு இருக்காத. இப்படிலாம் நீங்களும் புலம்பிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு தான். ஏன்னா நாவுக்கரச பெருமான் நெருப்பு மேலே நிற்கலைங்க, நெருப்புக்குள்ளேயே நின்றுருக்காரு. அப்பேற்பட்ட துயரிலேருந்து சுவாமி எப்படி அவரை காப்பாத்தினாரு, எப்படி அந்த சூழலை மாத்தினாரு, அதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நாவுக்கரச பெருமான் சூளை நோயால் பாதிக்கப்பட்டிருந்த தருணம் அது. சூளைனா வேற எதுவும் இல்லைங்க, வயிற்று வலியை தான் சூளைன்னு குறிப்பிடுறாங்க. தீராத வயிற்று வலியை தீர்த்து வைக்கிறதுக்கு சமணர்கள் செய்யாத வைத்தியமும் கிடையாது, கொடுக்காத மருந்துகளும் கிடையாது. இதால தீர்க்க முடியாத இந்த நாவுக்கரசரோட வயிற்று வலியாகப்பட்டது நாவுக்கரசருடைய அக்கா அவர் கொடுத்த நமசிவாய மந்திரத்தை ஓதி சிவபெருமானோட திருநீற்றோட மகிமையால குணமடைஞ்சிருச்சான். அப்பதான் நாவுக்கரச பெருமான் அவர் பண்ண தப்ப உணர்றார். ஆஹா, கொஞ்ச நாள் சமணத்துல இருந்துட்டோமே, நம்ம பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு. அப்பதாங்க யோசிக்கிறாரு, பெருமானே என்னை மன்னிச்சிருப்பா அப்படின்னு சுவாமி கிட்ட போய் சரண்டர் ஆயிடுறாரு. ஈர்த்தென்னை ஆட்கொண்டாய் எம்பெருமானே அப்படின்னு சுவாமி அவர் ஆட்கொள்ளணும்னு நினச்சிருக்காரு. ஏன்னா சுவாமிக்கு ரொம்ப பிரியமானவர் இல்லையா நம்ம நாவுக்கரச பெருமான். அப்பரேன்னு செம்பெருமானே கூப்பிட்டது யார? நம்ம நாவுக்கரச பெருமானை தானே. சாமியாலேயே அப்பரேன்னு கூப்பிட்டப்பட்டவர் தான் நம்ம நாவுக்கரச பெருமான். அதனால சாமி வந்துட்டு அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி, திருவாசகத்துல அருமையான வரி இல்லையா? அவன் நினைச்சா மட்டும்தான், சிவபெருமான் நினைச்சா மட்டும்தான் சிவன் கோயில் வாசலையே நம்மளால மிதிக்க முடியும். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி, அவர் நினைச்சா மட்டும்தான் அவரை வணங்கவே முடியும். அவர் நினைச்சிட்டார் நாவுக்கரசர் நம்மளுக்கு வேணும்னு, அதனால அவரை ஆட்கொண்டுட்டார். இதெல்லாம் கேள்விப்பட்ட சமணர்களால இதை தாங்கிக்கவே முடியலங்க. நேரா போறாங்க. அப்ப சமணர்களோட ஆதிக்கம். நேரா போறாங்க பல்லவ மன்னர் ஆட்சி. மன்னா, இந்த நாவுக்கரசர் என்ன காரியம் பண்ணிட்டாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன பண்ணிட்டார்? ஏதோ அவருக்கு வயிற்று வலி வந்துருச்சாமா, அதுவும் தீராத வயிற்று வலியா. நம்ம சமணர்கள் கொடுத்த வைத்தியமும் மருந்து மாத்திரையும் எதுவுமே செல்லுபடியாகலையாம். ஏதோ திருநீற்றோட மகிமையால தான் அவருக்கு குணமடைஞ்சதா நாடகமாடி நம்ம சமணத்தை எல்லாம் இழிவுபடுத்திட்டு இருக்கார், சமணத்தையே குலைச்சிட்டு இருக்காரே அவர் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு கோபமான ராஜா என்ன பண்ணிட்டாரு, அப்படியா அப்படின்னு கேட்டு என்ன ஏது என்ன நடந்துச்சு என்னன்னு எதுவுமே விசாரணை பண்ணலை. நேரடியா ஒரு தண்டனையை கொடுக்குறாரு. யாருக்கு? நாவுக்கரச பெருமானுக்கு. என்ன தண்டனை?
ஒரு வார காலம் நீற்றறையில் சிறையிடுக நாவுக்கரசரை. எப்படி? ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் கிடையாது, 7 நாட்கள் ஒரு வார காலம் நீற்றறையில சிறை வைக்கணுமா? யார? நாவுக்கரச பெருமான. நீற்றறைனா என்னன்னு தெரியுமாங்க? நம்மளாம் சும்மா சொல்லிட்டு இருக்கோமே, நெருப்பு மேல நிக்கிற மாதிரி நிக்கிறேனா அப்படின்னு சொல்றோமே. உண்மையிலேயே நெருப்புக்குள்ள வைக்க போறாங்கங்க. சுண்ணாம்பு காலவா, சுண்ணாம்பு தயாரிக்கக்கூடிய சுண்ணாம்பு காலவாய் தான் நீற்றறைன்னு சொல்லுவாங்க. சுண்ணாம்பு தயாரிக்கிற இடம் எப்படி கொழுந்து விட்டு எரியும், அதுக்குள்ள கொண்டு நாவுக்கரச பெருமான உள்ள வச்சிடுறாங்க. பா, இவ்வளோ கஷ்டத்துலேருந்து அவர் எப்படி சுண்ணாம்பு கால்வாயில் ஒரு வாரம் வந்து அவருக்கு ஒன்றுமே ஆகலையா? என்ன நடந்திருக்குவாங்க? எப்படி சாமி அந்த கஷ்டத்தை மாற்றிருப்பாரு? எப்படி அவர் உயிரோடு இருந்திருப்பார் அதுக்கப்புறம்? வாங்க பார்க்கலாம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே, ஈசன் எந்தை இணையடி நிழலே. என்னதாங்க சொல்றாரு நாவுக்கரசர்? வாங்க கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம். மாசில் வீணையும், மாசில்லாத வீணை, குற்றமில்லாத வீணை. இந்த வீணையை பார்க்கும்போது எனக்கு ஒரு புராண கதை ஞாபகம் வருது. கதைக்குள் கதை மாதிரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லி முடிச்சிடலான்னு நினைக்கிறேன். ஷார்ட்டாக சொல்ல ட்ரை பண்ணுறேன். என்னென்னா, ராமாயணம் நம்ம எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரியும். ராவணனுக்கும் ராமனுக்கும் தான் சண்டை. ராவணனும் ராமரும் தான் எதிரிகள். ஆனால் நம்ம ராவணன் இருக்கான் இல்லையா, ராவணன் மாதிரி ஒரு சிவபக்தனை நீங்கள் பார்க்கவே முடியாது. அட ஆமாங்க, சிவபெருமானோட சீக்ரெட்ஸ்லாம் தெரிஞ்ச ஒரு ஆள் தான் ராவணன். என்ன பண்ணால் எப்படி அவரை சமாளிக்கலாம், எந்த சூழலில் எப்படி அவரை மடக்கலாம் அப்படின்னு கிரிட்டிக்கலாக யோசிக்கக்கூடிய ஆள் தான் நம்ம ராவணன். என்ன சொல்லணுன்னா, என்னென்னா கைலாயத்தில் மலை இடுக்கில் ராவணன் மாட்டிக்கிறான். அப்போ சுவாமியை வந்து கோபமாக இருக்கார் சுவாமி. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே, திருவிளையாடலில் இந்த டயலாக் கேட்டிருப்பீங்க. நெற்றிக்கண் திறக்கிற அளவுக்கு அவருக்கு அவ்வளோ கோபத்தில் இருக்கார், அவ்வளோ ஆக்ரோஷத்தில் இருக்கார். யார்? சிவபெருமான். அவரோட கோபத்தை தணிக்கணும். அந்த நெற்றிக்கண் திறக்கிற அளவுக்கு அப்போ எவ்வளோ கோபமாக இருப்பார், அந்த கோபத்தை தணிய வைக்கணும். ராவணன் யோசிக்கிறான், இசைக்கு மயங்காத உயிர்களே கிடையாது. அதுவும் சிவபெருமானுக்கு இந்த வீணையிலேருந்து வர அந்த நாதங்கள் சாமியோட கோபத்தை தணிச்சிருமாங்க. அட ஆமாம், இசைக்கு மயங்காத உயிர்கள் கிடையாது, அது கடவுளுக்கும் பொருந்தும்னு நினைக்கிறேன். சாமிக்கு, சிவபெருமானுக்கு இந்த வீணையிலேருந்து வீணையை மீட்டும் போது வரக்கூடிய அந்த ஒலி இருக்கு இல்லையா, அந்த ஒலியாகப்பட்டது சிவபெருமானோட கோவத்தை தணிக்குமா. அதனால ராவணன் என்ன பண்றான், தன்னோட உடம்புல இருக்கக்கூடிய நரம்புகளையே எடுத்து வீணையா மீட்டுறான். வீணையா மீட்டி சுவாமியை வந்து கோவத்தை தனியை வச்சு தப்பிச்சு போயிடுறான். சரி, அந்த கதையை இன்னொரு பதிவுல நம்ம விரிவா பார்க்கலாம். இப்ப நம்ம இங்க வருவோம். எங்க நீற்றறைக்கு வாங்க. அந்த மாதிரி மாசில்லாத வீணையை ஒலிக்கும் போது வரக்கூடிய சத்தம் கேட்கும்ல, அந்த மாதிரி ஒரு அழகான இசை, இன்னிசை, அதுவும் வீணை மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட், வீணையால் வரக்கூடிய அந்த ஒலி தான் கேட்டுச்சான். எங்க? நீற்றறைக்குள்ள. நீற்றறைக்குள்ள சுண்ணாம்பு கற்கள்லாம் வெடிச்சு காதுலேருந்து ரத்தமே வந்துடும். அப்பேற்பட்ட கஷ்டமான சூழலை வீணையை மீட்டி அதுலேருந்து வர இசையை கேட்குற அளவில் சாமி மாற்றியிருக்காரு. இது மட்டுமா அப்படின்னு கேட்டோன்னா, மாசல் வீணையும் மாலை மதியமும். அது என்னது இது மாலை மதியம்? மாலை மதியம்னா சாயங்கால நேரத்தில் நம்மளுக்கு அந்த மதினா நிலவுங்க. சாயங்கால நேரத்தில் வரக்கூடிய அந்த நிலவு இருக்கு இல்லையா, அந்த நிலவோட வெளிச்சம் கண்ணுக்கு எவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும். அந்த மாதிரி கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்துச்சான் நீற்றறையில். எப்படி சாயங்கால நேரத்து சந்திரன் மாதிரி நாவுக்கரசருக்கு காட்சி கிடைச்சுதான். எப்படி நீற்றறைக்குள்ள புகை மூட்டை மண்டலத்தில் கண்ணை திறக்க முடியுமானே தெரியாது. இவருக்கு சாமி அந்த சூழலை எப்படி மாற்றிருக்காரு பார்த்தீங்களா? கிரேட் இல்லை. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும். வீசு தென்றல்னா தெற்கு நோக்கி வரக்கூடிய அந்த காற்றை தான் வந்து தென்றல் அப்படின்னு சொல்லுவோம். இளவேநீர் காலம், இளவேனிலும் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா. இளவேநீர் காலம்னா இந்த மழைக்காலம், குளிர்காலம் இதெல்லாம் முடிஞ்சு கோடை காலத்தோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ். அந்த கோடைக்காலம் தொடங்கும் போது ஒரு இதமான வெப்பம் நம்ம உடம்புல இருக்கும். அப்போ தென்றல் காற்றெல்லாம் நல்லா மேலே பட்டுச்சுன்னா இன்னும் ரொம்ப நல்லா ஒரு சூழலாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை சுவாமி உருவாக்கியிருக்காராங்க. எப்படி தென்றல் காற்று, அதுவும் இளவேநீர் கால தென்றல் காற்று நாவுக்கரசருக்கு கிடைச்சிருக்கு. எப்பேற்பட்ட கஷ்டமான சூழ்நிலையிலனா அந்த நீற்றறைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சூழலில், நெருப்புக்குள்ளேயே நிற்கக்கூடிய அந்த சூழ்நிலையில சுவாமி மாற்றி அமைச்சிருக்காரு. மூசு வண்டரை மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே. பொய்கை, பொய்கைனா என்னன்னு தெரியுமா? ஏதோ தண்ணி இருக்கும் அந்த இடத்த பொய்கைன்னு சொல்லுவாங்க. அப்படிதான் நம்ம நினச்சிட்டு இருப்போம். நானும் ரொம்ப நாள் அப்படிதான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் உண்மையிலே பொய்கைனா என்னன்னு தெரியுமா? நம்ம போர்லாம் போட்டு தண்ணி எடுக்கிறோம். இன்னும் ஆதியில் குளம் வெட்டியிருப்பாங்க, கிணறு வெட்டியிருப்பாங்க, கிணறு தோண்டியிருப்பாங்க. இப்போ அதெல்லாம் ஒரு பக்கம் மூடிட்டு இருக்காங்க, அது வேற விஷயம். இருந்தாலும் இந்த பொய்கை அப்படின்னா என்னன்னா, யாராலையும் தோன்றப்படாமல், யாருமே தோண்டாமல் தானாகவே உருவானுச்சாம்பா நீர்நிலை. தானாகவே உருவானதுனால தான் அதை பொய்கை அப்படின்னு சொல்கிறாங்களாம். நாவுக்கரசருக்கு உள்ளே போய் யாரும் நீற்றறையில் போய் தண்ணிக்கும் நெருப்புக்குமே சம்மந்தம் கிடையாது. ஆனாலும் அந்த நெருப்பு இருக்கிற இடத்துல தண்ணியையும் சாமி கொடுத்துருக்கார். அதனால தான் பொய்கை தானாகவே அவருக்கு தண்ணியும் கிடச்சிதான். தாகத்துக்கும் அங்கே தாகத்தையும் தீர்த்திருக்கார். அந்த பொய்கையே அவருக்கு அங்கே காட்சி அளிச்சிருக்கு. பொய்கையில் போய் அவர் தண்ணி குடித்த மாதிரி நம்ம நினச்சிக்கிறது. அப்போ என்னென்னா, சரி பொய்கை சரி தண்ணி கொடுத்துட்டாரு, இப்போ அதோட சரியாக போச்சா? தண்ணியை கொடுத்துட்டா மட்டும் சரியாக போச்சா? கிடையாது. அதை அந்த பொய்கை எப்படி இருக்காதான் வர்ணிக்கிறாரு பாருங்க நாவுக்கரசர். மூசு வண்டரை மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே. மூசு வண்டரைன்னா ஒன்றும் இல்லைங்க, இந்த நீர்நிலைகள்லாம் இந்த வண்டுகள்லாம் ரீங்காரமிட்டுக்கிட்டு கத்திக்கிட்டு அழகாக வட்டமிட்டுட்டு இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்துச்சாம் அந்த அவர் நீற்றறைக்குள்ள அவர் பார்த்த அந்த நீர்நிலை, அந்த பொய்கையாகப்பட்டது வண்டுகளால் வைக்கப்பட்டு அந்த ரீங்காரத்தோட அந்த சத்தத்தோடையும் இருந்துச்சாம். இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஈசன் எந்தை ஈசன் எந்தை இணையடி நிழலே. எப்போ சுவாமி அவர் கூட இருக்கப்போ, எப்போ சுவாமி மனசார அவர் நினச்சப்போ நம்மளும் நினச்சிக்கலாங்க. எம்பெருமான சிவபெருமான உங்களோட ஆத்மார்த்தம் யாரோ அவரை மனசார நினச்சிக்கோங்க. ஆத்மார்த்தம் உங்கள் ஊரில் இருக்கவராக இருக்கலாம், திருவண்ணாமலையாக இருக்கலாம், எந்த சாமியை உங்களுக்கு பிடிக்குமோ, எந்த சிவபெருமானை உங்களுக்கு பிடிக்குமோ அவரை ஆத்மார்த்தமாக மனசார நினச்சிக்கிட்டு நம்ம துயர் தீர்க்கும் பதிகம் மாசில் வீணை பதிகத்தை தினமும் பாராயணம் பண்ணுங்க. உங்களோட துயர் நெருப்பு மேலே நிற்கிறேன்ப்பான்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கல்ல, உங்களோட கஷ்டமெல்லாம் தீர்ந்து ஒரு வசந்த காலம் இளவேநீர் காலத்தென்றல் உங்கள் வாழ்க்கையிலும் வீச இறைவனை பிரார்த்திக்கிறோம். சரி, மறுபடியும் மீண்டும் மாசில் வீணையை இசையோட கேட்போமா? நீங்களும் என் கூட பாடுறதுக்கு முற்படுங்க. தினமும் பாட முடியலனாலும் பாராயணம் பண்ணவாவது செய்யுங்க. உங்களோட கஷ்டமெல்லாம் சீக்கிரமாக சரியாயிடுங்க. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே. ஈசன் ஈசன் எந்தை இணையடி நிழலே, ஈசன் எந்தை இணையடி நிழலே. சிவபெருமானோட திருவடி எல்லார் கண்களுக்கும் தெரியுதா? இருக்க பற்றிக்கோங்க, விட்டுறாதீங்க. அதுதான் உங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு துண்டு சீட்டு. அவர் கொண்டு போய் சேர்ப்பார். உங்களோட கஷ்டம் எல்லாம் சீக்கிரமாக சரியாயிடும். எல்லாருமே நல்ல நிலைமையில நான் இறைவனை நினச்சி பிரார்த்தனை பண்ணுங்க. நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தற்போது தங்களிடமிருந்து விடைபெறுவது ஸ்ரீராம ஜெயம் சிற்ப கலைக்கூடம். இதே மாதிரியான வீடியோஸ், ஆன்மீகம் சம்பந்தமான கதைகள், திருப்பணி சம்பந்தமான அப்டேட்ஸ் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. Thank you for வாட்சிங்.